நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணாயிரம் நாமம். சப்தகோடி மகாமந்திரம் என்றால் என்ன? சப்தகோடி மகாமந்திரம் என்று சொல்லப்படுகின்ற நமக சுவாகா சுவதா ஔஷட் வஷட் பட் ஹும் என்பதன் அர்த்தம் என்ன? நமது பெரியவர்கள் சொல்லும் ஒரு வாக்கியம் உண்டு. அந்த வாக்கியம் மந்திரத்தின் பலன் அதன் கோடியில் என்பார்கள். இங்கே கோடி என்பது எண்ணிக்கை அல்ல, கடைசி என்ற பொருள்படும். தெருக்கோடி சொல்லுவோம். அப்படி பொதுவாக கடவுளின் மந்திரத்தை நாம் பலமுறை உரையேற்றினால் அது கடைசியில் ஒரு கட்டத்தில் சித்தியடைந்து இந்த மந்திரத்தின் பலன் வெளிப்படும். எதுவும் தெரியாத வேடன் கண்ணப்ப நாயனார் என்ன மந்திரம் சொன்னார் நமக்கு தெரியாது. இப்போ நம்ம சப்தகோடி மந்திரத்துக்கு வருவோம். சப்த என்றால் ஏழு, கோடி என்றால் கடைசி. இங்கே நாடி என்றால், இங்கே கோடி என்றால் எண்ணிக்கை கிடையாது, கடைசி இறுதி என்று பொருளில் வருகிறது. நம் நம சஸ்தி ஸ்வாகா ஸ்வதா ஹும் வஷட் ஔ ஔஷட் ஆகிய இந்த ஏழு மந்திரங்களுக்கு வாக்கியங்களில் கடைசி முனையில் அந்தர்மதால் வந்து அமர்வதால் சப்தகோடி மந்திரங்கள் என்று பெயர் வருகின்றன. இவை வெறும் ஏழு வார்த்தைகள் தானே தவிர ஏழு கோடி என்ற எண்ணிக்கை கிடையாது. என்றாலும் இந்த ஏழு வார்த்தைகள் இல்லை என்றால் எந்த ஒரு மந்திரமும் முழுமை அடையாது. ஒரு வாக்கியத்தை முழுமையடைய செய்வதோடு அதற்குண்டான முழுமையான பலனையும் தருகின்ற சக்தி இவற்றிற்கு உண்டு என்பதால் இந்த ஏழும் சப்தகோடி மந்திரங்கள் என்ற பெயரில் சிறப்பு பெறுகின்றன. சமஸ்கிருதத்தில் மமக என்று சொல்லிற்கு எல்லாம் என்னுடையது என்று பொருள். இந்த மமக என்ற சொல்லிற்கு முன்னால் ந என்ற எழுத்தை சேர்த்ததால் நமக என்று எதிரர்த்தத்தை குறிக்கும் பொருளாக அமைந்துவிடும். அதாவது எதுவும் நமக்கு சொந்தமில்லை என்று பொருள், எல்லாம் பகவானுடையது என்று அர்த்தம். அர்ச்சனையின் போது சமர்ப்பிக்கப்படும் பூஜை பொருட்கள் அனைத்தும் இறைவனுக்கே சொந்தமானது. வழிபடும் நாமமும் இறைவனுக்கே சொந்தம் என்று பொருள். பொருள்படத்தான் இறைவனின் திருநாமன் திருமந்திரங்களோடு நமக என்று உச்சரிக்கப்படுகிறது. நமக வணங்குகிறேன் என்று பொதுவான அர்த்தம் உண்டு. வேறு பொருளும் உண்டு. நமக என்ற வடமொழி சொல்லிற்கு போற்றி என்றோ என்றோ வணங்குகிறோம் என்ற பொருளும் கூறலாம். மற்றும் அச்சொல்லிற்கு பெரிய வேதாந்த தத்துவமே அடங்கியிருக்கிறது. நாய் என்றால் இல்லை என்று பொருள். மாய் என்ற மெய்யெழுத்து மம என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருளான எனது, என்னுடையது என்ற எண்ணத்தை குறிக்கிறது. அதனால் நமக என்று உச்சரிக்கும் போது என்னுடையது இல்லை என்ற தத்துவத்தை வெளிப்படுத்துகிறோம். அதாவது நம்முடையது என்று ஒன்றுமில்லை, எல்லாம் ஆண்டவனுடையது என்று பொருள். எவ்வளவு எளிமையான அழகான தத்துவம்.
இப்பொருள் செறிந்த சொல்லாகிய நமக என்பதை சேர்ந்து ஆண்டவனின் திருநாமத்தை சொல்லும்போது அது இன்னும் ஏற்றமுடையதாகிறது என்பது இந்த இந்து மத நூலின் கொள்கை. அடுத்து ஸ்வாகா. ஸ்வாகா என்றால் அர்ப்பணம் என்று அர்த்தம். ஸ்வாகா என்பது யாகசாலையில் குண்டத்தின் யாக பொருட்கள் நிவேதனங்களாக இடும்போது கூறப்படும் சொல்லாகும். இந்து மற்றும் பௌத்த மதங்களில் அதிலும் குறிப்பாக பௌத்தத்தில் ஸ்வாகா என்ற மந்திரத்துக்கு இறுதியில் சொல்லப்படும் சொல்லாகும். பௌத்த மதம் கேள் வேள்விக்கு எதிரானது. குறிப்பு: ஸ்வாகா என்ற என்பது சு மற்றும் ஆ ஆகியவற்றில் இருந்து தோன்றியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதில் சு என்றால் நன்மையை குறிக்கும் சொல், ஆ என்பது அழைப்பை குறிக்கும், இறைவனை அழைப்பது என பொருள்படும். சுவாகா தேவி என்பது பெண் தெய்வத்தின் பெயர். லட்சணனின் மகனான கருதப்படுகிறார். நான்கு வேதங்கள் இவரது உடலாகும். வேதத்தின் ஆறு அங்கங்கள் ஆறு கரங்களாகவும் உள்ளது. யாக குண்டங்களில் சமர்ப்பிக்கப்படும் சமர்ப்பிக்கப்படும் பொருள்களை சுவாகாதேவி பெற்று அக்னி தேவனிடம் சமர்ப்பித்து சமர்ப்பிப்பதாக சாஸ்திரம். அக்னி தேவன் மூலம் கடவுளுக்கு சமர்ப்பணம் ஆகிறது. ஆக யாகத்தில் போடப்படும் பொருள்கள் யார் அந்த யாகத்தை செய்கிறார்களோ செய்கிறார்களோ அவர்களுக்கு நன்மையை கொடுக்கும். சுருக்கமாக நன்மை உண்டாகட்டும் என்று அரு அருமையான தத்துவம். ஸ்வாகா இந்த அர்ப்பணம் தேவதைகள் செய்வதற்கு மந்திர முடிவில் ஸ்வாகா என்று சொல்ல வேண்டும். ஸ்வதா இந்த அர்ப்பணம் பித்ருக்கள் செய்யும் போது மந்திர முடிவில் ஸ்வதா என்று சொல் சொல். ஹந்தா இந்த அர்ப்பணம் மற்ற ஜீவன்களையும் செய்யும் போது மந்திர முடிவில் ஹந்தா என்று சொல்ல வேண்டும். வஷட் தீய சக்தியினை அழிக்கும் மந்திரம் இது. தெய்வ சக்தியாக இந்த மந்திரத்தை மாறி பயன் தரும். கடவுள் ஒன்றும் செய்ய மாட்டார். இந்த மந்திரமே இப்படி மாறி நமக்கு நல்லதை செய்யணும் வேதம் சொல்லுது. வௌஷட் இது எதிர் சக்திகளை குழப்பி சாதனுக்கு சாதகனிற்கு அமைவாக மாறும். பட் சாதகனுக்கு எதிரான சக்தியினை விரட்டும். ஹும் இது எதிரிகள் மேல் கோப சக்தியினை உருவாக்கும். இதில் சாதகன் என்பவர்தான் இந்த யாகம் நடத்தும் நடத்த செல்வ யாகம் நடத்துவர் செலவு யாகும் யாகம் நடத்துபவர்களுக்கு கூலி என அழைத்து அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொள்வார் கொள்பவர். இறைவனை மந்திரங்களால் அர்ச்சிக்கும் முன் இறைவனை எழுந்தருளச் செய்வதில் பங்கு வசிக்கும் சுதா ஔஷட் வஷட் பட் ஹும் என்பது ஆச்சாரியரின் முத்திரைகளுக்கும் பாவனைகளும் ஆகும். அஸ்திராபட் என்று சொல்லி இரு கைகளையும் துடைத்து கொள்வது.
ஓம் சம் சக்தியே ஓஷட் என்று சொல்லி இரு கைகளையும் புனித நீரால் சுத்தப்படுத்திக் கொள்வது. ஓம் ஹம் நம என்று கட்டை விரலால் தவிர்த்து எட்டு விரல்களையும் தாமரையாக பாவித்து கட்டை விரலை புதமேட்டில் வைத்து இறைவனுக்கு மங்கள ஆசனம் கொடுத்து இறைவனை எழுந்தருளச் செய்வது. ஓம் ஹும் அகோர ஹிருதய ஹிதாய நம என்று சொல்லி சென் முத்திரை யோக முத்திரை செய்து நியாசம் செய்வது. நியாசம் செய்வதில் இன்னும் பல முத்திரைகள் உண்டு. பஞ்சபிரம்ம மந்திரம் என்று கூறப்படுகிறது. அடுத்து ஓம் ஹௌம் என்ற மந்திரங்களின் மூலம் இறைவனுக்கு தேகம், கண்கள் இப்படியாக இறைவனுக்கு உருவம் கொடுப்பது. நிறைவாக ஓம் ஹாம் ஹௌம் சிவாய ஹௌஷட் என்று சொல்லி இறைவனை பரமீகரணம், அதாவது சிரசில் இரண்டு சிரசில் இரண்டு கைகளையும் குவித்து இறைவனுக்கு வந்தனம் செய்வது. இப்படியாக பல பாவனைகள் முத்திரைகளினால் இறைவனுக்கே உருவம் கொடுத்து ஆசனம் கொடுத்து அமரச் செய்து மலர்களால் இறைவனுடைய மகாமந்திரங்கள் சொல்லி நாமங்களை செபித்து நிவேதங்களை சமர்ப்பித்து ஆராதனை செய்வதுதான் இறை வழிபாடு. கடவுளால் படைக்கப்பட்ட அனைத்து பொருள்களும் அனைத்து ஆத்மாக்களும் கடவுளுக்கே சொந்தம் என்ற தத்துவத்தை நிரூபிக்கின்றது. சப்தகோடி மந்திரங்களால் செய்யப்படும் வழிபாடு ஆராதனைகளாகும். இதை நாம் புரிந்து கொண்டு சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று அவனிடத்தில் விட்டுவிட வேண்டும். நமது என்பது ஒன்றுமில்லை, நம்மால் நடத்தபோது ஒன்றுமில்லை. ஆனால்தான் கடைசியில் அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம் பூஜைகளில். ஏனென்றால் கிருஷ்ணனுடைய தான் அதை வாங்கிக்க முடியும். கிருஷ்ணன் ஒருத்தனை தான் அந்த அதிகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு நாமும் நலம் பெற்று வளம் பெற்று வளமாக வாழ வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.